காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி முப்பத்தி ஏழு. பரமாத்மாவின் ஆறும் ஜீவாத்மாவின் ஆறும். சமம் தமம் உபரதி திதிக்ஷை ஸ்ரத்தை சமாதானம் என்று இப்படி ஆறு. இந்த ஆறு ஆத்மீக சம்பத்தையும் ஷட்க சம்பத்தி என்று வைத்திருக்கிறார். நல்ல ஜீவனானவன் சமாதி ஷட்க சம்பன்னனாக இருக்க வேண்டும். ஷட்கர்ம நிரதன் என்று ஆறு தொழிலை கிரகஸ்தனுக்கு சாஸ்திரம் வைத்த மாதிரியே இந்த ஷட்குணங்களை ஆச்சாரியால் சந்நியாச ஆசிரமத்திற்கு ஏறி ஆத்ம விசாரம் பண்ண இருப்பவனுக்கு வைத்திருக்கிறார். ஆனால் நான் முதலிலேயே சொன்னார் போலவே இதிலெல்லாம் முடிந்த மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாவது கிரகஸ்தாசிரமிகளும் அபியாசம் பண்ணி அடைந்தால்தான் வாழ்க்கையில் சாந்தி சௌக்கியங்கள் இருக்கும். என்றைக்காவது ஒரு நாளாவது ஆத்ம விசாரத்தில் பிரவேசிப்பதற்கான யோக்கியதை ஏற்படும். பகவான் பகவான் என்று சுவாமியை சொல்கிறோமே, அவனுக்கு அப்படி பேர் இருப்பதற்கு காரணம் அவனிடமும் ஆறு வஸ்துக்கள் இருப்பதுதான். ஆறு பகங்கள் அவனிடம் இருப்பதால் அவன் பகவான் என்று விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்கிறது. பகம் என்றாலும் சம்பத்து தான். குணசம்பத்து, சக்தி சம்பத்து, துவாதச ஆதித்யர்கள் என்பதாக பன்னிரண்டு சூரியர்கள் உண்டு. அவர்களில் ஒருவனின் பேர் பகன். சூரியன் ஜுவலிப்பது போல கொழுந்துவிட்டு எரிகிற சிறப்பு குணம் அல்லது சக்திக்கு பகம் என்று பேர். இப்படி ஆறு கொண்டவன் பகவான். பரமாத்மாவும் ஜீவாத்மா மாதிரியே ஷட்க சம்பன்னனாக இருக்கிறான். அந்த ஆறு பகங்கள் என்னவென்றால் ஐஸ்வர்யம், ஈஸ்வரனாக அடக்கி ஆளும் சக்தி, அப்புறம் தர்மம், இயற்கையில் இத்தனை ஆர்டரை ஏற்படுத்தி மனுஷ வாழ்விலும் எல்லா விதத்திலும் ஆர்டர் இருக்கும்படியாக சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறானே, அதுதான் தர்மம். அதாவது ஒழுங்குப்பாட்டின் உருவமாய் இருப்பவன் பரமாத்மா. மூன்றாவது பகம் யசஸ், அதாவது கீர்த்தி. அவனுடைய கீர்த்தியைத்தான் எத்தனை சங்கீர்த்தனம் பண்ணுகிறோம். வேத ரிஷிகளிலிருந்து ஆரம்பித்து இன்று வரை எத்தனை ஆயிரம் பேர் அவன் புகழ் பாடியும் அதற்கு முடிவு ஏற்படவில்லையே. அப்பேற்பட்ட கீர்த்தியை ஒரு பகமாக பெற்றவன் பகவான். அப்புறம் நான்காவதாக ஸ்ரீ செல்வம். அத்தனை செல்வமும் அவனிடமிருந்து வருவதுதானே. நமக்கு தெரிவதாக வெளியில் காணும் இவ்வளவு செல்வமும் கூட அவனிடம் வாஸ்தவமாக உள்ள மகா பெரிய பிரம்மானந்த செல்வத்தில் ஒரு பைசா இரண்டு பைசா மாயையின் பிரதிபலிப்பில் செல்வம் மாதிரி மினுக்குவதுதான். அப்பேற்பட்ட ஸ்ரீமான் அவன். இத்தனை செல்வம் இருந்தும் அதற்கு வசியமாகாமல் அதில் பற்றில்லாமல் நிற்கும் வைராக்கியம் அவனுடைய இன்னொரு பகம், ஐந்தாவது பகம். கடைசியாக ஈஸ்வரனாக இருந்து கொண்டு சர்வலோகங்களையும் கட்டி ஆளும் ஐஸ்வர்யத்தை முதல் பகமாக கொண்ட அந்த பரமாத்மாவே சர்வலோகத்தையும் வெறும் மாயா செப்பிடு வித்தையாக தள்ளிவிட்டு மோக்ஷம் என்ற ஆறாவது பகத்தில் அந்த பகமாகவே பிரம்மமாக இருந்து கொண்டிருக்கிறான். இப்படி ஆறு விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது.
பரமாத்மாவுக்கு ஆறு பக சம்பத்து, ஜீவாத்மாவுக்கு சமம் முதலான ஆறு சம்பத்து. இந்த ஷட்கத்திற்கு அப்புறம் சாதன சதுஷ்டயத்தில் கடைசியான நாலாவது அங்கமாக வருவது முமுக்ஷுத்வம்.